வெள்ளையா வந்துட்டீங்க வேற வேற.
ஐயோ, நான் சரியான
அது நான் சொல்றேன், ரேசிங் நிற்கிற மேற்கட ஆளு பழகி கொண்டு.
சப்ஸ்கிரைப் தான் முதல் பண்ணுங்க.
ஓ மெதிதான் உங்களுக்கு என்னென்ன விளையாட்டு எடுத்த நீ?
ஓட்டம்.
தோறது என்ன கதை ஓட்டம்.
ஓட்டம்.
முன்னாடி இங்கே வீட்டை வேக நானும் வந்து இந்த மட்டக்கம் பிடிக்கலாம் பழகிட்டேன் பார்த்தீங்களா? வெங்காயம் கூட கழுவி கேட்கல. செய்ய போறீங்க? கருப்பு வந்து சைத்துக்கு வச்சிருந்தா நல்லா இருந்துக்கும். எனக்கு கொஞ்சம் அளவா குடிங்க, இனிப்பு. நான் வந்தால் தான் நான் தேய்ச்சி வாயில வைப்பேன். இது மிளகாய் சாப்பாடு கொஞ்சம் சோப்பு பஞ்சு பண்ண போடுவாங்க. சிலோப்பு வந்துட்டு இழுத்து கொண்டு இருக்காங்க, என்ன வடிவா இருக்குன்னு இழுத்து போட அப்படியே சோப்பு கலர்ல கொடுப்பேன்.
எடுத்து நான் வெட்டி அப்புறம் மண்டியே போடுவேன்.
இதே ஏதோ செய்ய போறீங்க? கிடக்க வீட்டை பார்க்க இப்ப. அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
நான் விஷயம்
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமை போல வந்துட்டு எங்கன விட்டு பிராந்தியில் வந்துட்டு நிற்கிறோம்.
எங்கட வீட்டு பிராந்தையில.
என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உமக்கு என்னென்னு சொல்கிற, இப்போ 2 நாளாக வந்துட்டு எங்கன விட்டு வேலை வந்துட்டு நடந்து கொண்டு இருந்தது. இப்போ நேற்றுமே வந்துட்டு என்னென்ன வேலைக்கு வரலாம்னு சொல்லி வேற இல்லை தெரியும். கொஞ்சம் காய்ச்சல் குணமாக இருக்குன்னு வேற இல்லை. அது பனியும் தானே, இப்போ மாசி பனி இல்லோ என்ன என்னண்ணா? ஓ, மாசி பனி என்றால கொஞ்சம் விலை கிடையாது.
அப்ப இன்றைக்கும் பார்த்தோம் நாங்கள் இதை பிள்ளையாட்டோட விட்டால் கடைசி மட்டும் ஆளை பிடிக்கல.
சரி, அது நாங்கள் இப்போ நாங்கள் இருக்கிற இதில் கதைக்கிறாக்கான காரணம் வந்துட்டு எங்கள்கிட்ட வீட்டு மதில் வேலை வந்துட்டு இப்போ கடைசி கட்டத்துக்கு வந்துட்டு வந்துட்டுன்னு இன்றைக்கு தான் வந்துட்டு கடைசி வேலை வந்து நடக்க, அதாவது வந்துட்டு காவி எல்லாம் வச்சு இன்றையோட முடிஞ்சுன்னு சொன்னால் நாளைக்கு நாங்கள் பெயிண்ட் அடிக்கலாம் என்னம்மா? ஓ, உண்மைக்கு வந்து அதை எல்லாத்தையுமே பார்க்க போறீங்க நீங்கள். அதை தான் வந்து உங்களுக்கு காட்டணும் பண்ணுறதுக்காக நானும் அம்மா இந்த காய்ச்சி கொண்டிருக்கோம். என்ன அம்மா இன்றைக்கு வெள்ளிக்கிழமை என்றால சமைக்கிறீங்களா வேலைக்கு? இந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை என்றால வந்துட்டு மரக்கறி சாப்பாடு தான் வந்துட்டு சமைக்கிறாவாம்.
சமைக்கிறனோ மரக்கறி சாப்பாடு இல்லை
அதை தான் நீங்களுமே இந்த வீடியோவில் வந்துட்டு ஃபுல்லாக பார்க்க போறீங்க. தொடர்ச்சியாக வந்துட்டு வீடியோ பாருங்க. இன்றைக்கு நாங்கள் மதில் வேலையை ஃபுல்லாக முடிச்சுட்டு விடுவோம். என்ன?
முள்ள அந்த காவியெல்லாம் ஊத்தி பரவி மினுக்கிறது எல்லாத்தையும் காட்டி உங்களுக்கு.
ம் ஓ, எல்லாத்தையுமே வந்துட்டு முடிக்க போகிறோம். ஓகே, தொடர்ச்சியாக வந்துட்டு வீடியோ பாருங்க. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வருமே. என்ன கதைங்க அம்மா, என்ன கேட்க மாட்டேன், என்ன கேட்க மாட்டேன். ஆனால் அம்மா வெள்ளையாக வந்துட்டீங்க வேற வேறு.
ஐயோ, நான் சரியான வெள்ளியடா வெயிலுக்கு.
சரி, ஓகே, தொடர்ச்சியாக வந்துட்டு வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு என்ன மாதிரி வேலை நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். என்ன இப்போ தொப்பி ஒன்று போட்டால் தான் சரி, என்ன அப்போ தான் சின்ன பொடியமே இருக்கும்.
ஓ ஐயோ ஓ சரி,
சரி, ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அது வந்துட்டு எங்களுக்கு ஒரு வகையில் ஒரு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு ஓ இப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
சப்போர்ட்டா இருக்கும். சப்ஸ்கிரைப் தான் முதல் பண்ணுங்க.
என்னங்க செய்றீங்க?
சீமெண்ட் இன்றைக்கு தானே கடைசி வேலை. இண்டியோட ஃபுல்லாக கீழே நிலம் அழுத்து விடச்சே. நாளைக்கு தான் அந்த பெயிண்டில் வந்து அடிக்க போய் மனு காய்க்கணும்.
என்ன கலர் பெயிண்ட்?
இந்த ஆஸ்தான் வா ஆமாம் பா.
கொண்டு வர வலிக்க வச்சேன், அப்படி அவங்க கொண்டு வரேன்.
கூட்ட கையை கூட்டு போடுறேன்.
பிடிக்கட்டே சரியா? அஞ்சா பக்கம் அஞ்சா பக்கம். இன்றைக்கு வந்துட்டு இந்த தூணும் பூசி அப்படியே கீழே அத்திவாரம் அப்படி வந்துட்டு நிலைமை வந்துட்டு இன்றைக்கு tamil இழுக்க போயிடணும். இப்போ நாளைக்கு வந்துட்டு பெயிண்ட் அடிக்கிறாங்க அந்த அண்ணா வருவேன்னு சொன்னவர். அண்ணனா எப்படி ஆஸ்குலா பிடிக்கும்? நல்ல கலர் அடிச்சு போட்டு அந்த
பூ இந்த மழை துளி மாதிரி குமிழி நல்லா இருக்கும்.
மழை துளி மாதிரி கொடுத்தா இன்னும் நல்லா இருக்குமே. ம்
இயற்கை இயற்கை வளமாய்த்தானே சூப்பராக இருக்கும்.
ம் அண்ணா பெயிண்ட் வேலையில் செய்றீங்க, நான் கொஞ்சம் வேலை நான் உங்களுக்கு.
இது மேசன் மேலே செய்கிறோட அதை செய்யறாங்கிற நேரம் காணாது.
அதான்
இது செய்ய நேரம் இல்லை கூடாது.
அதுதான் இதுக்குமே வந்து எத்தனை வேலை இல்லாமல் வந்துட்டு அண்ணன் ஆக்கியிருக்கேன். நான் அங்கே விட்டு வேலையை முடிக்கணும்னு வந்துட்டேன். நேற்று வந்துட்டு வரையில நேற்று எங்கேயோ அலுவா போனீங்க. ஆ
பேங்க்
ஆ பேங்குக்கு போனது. பேங்க்லேயும் கொஞ்சம் பிஸ்னஸ் இருக்கு போல என்ன? ம்
பேங்கு நேற்று மேட்ச்
ஆ ஆ மாமா இப்போ கீழே இருந்து வந்துட்டு அஸ்திவாரம் வந்து மெத்தி கொண்டிருக்காரு.
அடுத்த செகண்ட் மேட்ச் வந்து
ஆ என்ன இங்கே வீட்டை வேலை நானும் வந்து இந்த மட்டக்கம் பிடிக்கலாம் பழகிட்டேன் பார்த்தீங்களோ. அவ்வளோ வந்து வேலை தூண் பூசுறதான் கொஞ்சம் மினக்கட்ட வேலை. நான்
பூசுதான் சுவோம்.
சரி அந்த தூணே ஒரு நாள் ஃபுல்லாகினு 3 4 தூணு. ஆ பூசினா பூச்சி தான், வெட்டு வெட்ட தான் இருக்கு. ரைட்டு மாமா நடுவே இப்போ கொஞ்சம் மாமா நான் மெதிட்டே உங்களுக்கு.
வேண்டாம், நீ சின்ன ஒழுங்க.
சரி ஓகே, நாங்கள் சீமெண்ட் கொடுப்போம் வாங்க. கொண்டுட்டோம் உங்களுக்கு.
கம்பர் பிடிச்சிட்டு
ஆ கம்பு பிடிக்கிறது.
நேருக்கு சீமெந்து கூட அருப்பு எடுத்துக்கிறது கொஞ்சம்.
ம் உண்மையில வந்துட்டு இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் வந்துட்டு யாருக்காச்சும் இந்த மேசன் மேலே அப்படி ஏதாச்சும் போகணும்னா நீங்கள் வேலை முடிய நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். என்ன ஏங்க தொடர்பு கொண்டீங்கன்னா அண்டன் நான் வந்துட்டு செஞ்சிருவேன் நீட்டாவன்.
6 மணிக்கு 100 போச்சு.
ஓ
6 மணிக்கு இந்த 6 மணிக்கு வந்து போகல சென்னையில் வாடுறேன். இங்கே ஒரு 6 மணிக்கு வந்து கட்டில நிற்கிறேன்.
அப்புறம் அன்னைக்கு மாதிரி நீங்கள் சொன்னீங்கல்ல, ஓ போடுங்க வாங்க கலவை போடணும்னு ஆள் வரையில. அப்புறம் கல்லு தான் நாங்கள் அவ்வளோ அதுக்கு ஆள் 6 மணிக்கு கூட வந்துட்டியே.
1 மணிக்கு வந்து
ஆள் தெரியுமா, ஆளுக்கு வேலை கூட, ஆளை விட்டா பிடிக்கல. அது ரெண்டுட்டா பக்கம் நாள் மாமா போட்டது காண வரலன்னு கோழி கோழி கூறமே வந்து கூவிருப்பாரு.
ஊடு வாசல நின்று
மேற்கட்டாங்க. அவனு அவன் இதை காட்டு நிற்கிறான்.
அது கவனம் இல்லை.
என்ன அவனுக்கு ஒரு
அவனை எடுத்து தொப்பி போட்டுருக்கான் தலையில 3 தொப்பி.
சரி ஓகே, நாங்கள் வந்து இந்த தூணை பூசி போட்டு அப்படி அந்த அத்தி மரங்களை பூசிக்க உங்களுக்கு என்ன மாதிரி காட்டுறோம். வந்துட்டு மெத்தி கொண்டிக்க அனுப்பாங்க. அப்படி மெத்துது நீ? ஆ உன்னிட்டு விளையாட்டு போட்டியில் என்ன மாதிரி இருக்கும் சொல்லு. அச்சா பிள்ளை சொல்கிறா டே. ஏ எத்தனை எத்தனை என்ன என்ன விளையாட்டு எடுத்த நீ?
ஓட்டம்.
தோறது என்ன கதை? ஓட்டம் மற்றது
ஓட்டம். அடுத்தது 200 மீட்டர்.
200 மீட்டரோ?
ஓ, ரெண்டாவது.
எத்தனை ஆகுது? ரெண்டாவது வந்து நீங்க என்ன ப்ரைஸ் தந்தது?
ஓ, சர்டிபிகேட்.
இல்லை ஒரு இடத்துல.
இது வெற்றி சான்றிதழ்.
ஆ ஆ சர்டிஃபிகேட் வந்துட்டு காவத்து கொடுத்தா அவன் வந்துட்டு ரெண்டு விளையாட்டு ரெண்டா தானே. பூச்செல்லாம் நடக்கு. ஓகே, இது நல்ல வழியாக வந்து பூ சொட்டுமா. வந்துட்டு இப்போ கலவைத்தூள் போடுறோம் வேண்டாம், கொஞ்சம் டைட்டாக இருக்குமா? என்ன என்னண்ணா ஈரமாக இருக்கு சரியா.
ஈரமா இருக்கு.
அப்போ கொஞ்சம் கலவைத்தூள் போட்டால் கொஞ்சம் நல்லதான், உடைக்காது. ஆனால் கை தான் நல்லா போகுது என்ன? நல்லா அது ಹೌದಾ?
ஓ,
பார்த்து பழகு இப்போவே பழகு, உனக்கு தேவைப்படும் பிற்காலத்தில்.
ஏ
தேவையில்லையா? சரி அண்ணா போட்டாச்சு. பாருங்க, இப்போ தான் வந்துட்டு ரெண்டு தூண் பூசியாச்சு. நான் தான் பூசினேன் மலமா ரெண்டு தூணும். ரெண்டு நான் மெத்தி கொண்டிருக்கிறேன். மெத்தடுவேன். வந்து சமையலுக்காக ஆயத்தப்படுத்தி நிற்கிறேன். அதாவது வந்துட்டு குழந்தை பிள்ளை எனக்கு பாருங்க மேகி நூடுல்ஸ் பண்ணி போட்டு கொண்டிருக்கிற அம்மா. அப்படி வந்துட்டு வேலை என்னம்மா சமையல் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்ன கறி?
இந்த மிளகறி, கத்தரிக்காய், பைத்தங்காய், பருப்பு, வெங்காயப்பூ, அப்பளங்காய்.
ம் ஆ ஆ ஆ ஆ இப்படி வைங்க நல்லா
ஏய், அதை வைக்கிறேன். இப்படி இங்க வா, இது எடு. ஒரு நான் உண்டை கொண்டாட, நீ கொண்டா.
சரி வா
இந்த ரோடுக்கு சரியான நட்டம்.
கொஞ்சம் என்ன
ம்.
அண்ணா அண்ணா அண்ணன் அஞ்சு வாங்க.
அந்த மேசையில் என்ன இடம்?
ஓகே, இப்போ வந்துட்டு நாங்கள் பிளேண்டி கொடுப்போம். சரி தானே நிறைஞ்சு கொஞ்சம் கடாயம் போட்டு.
இந்தா, இது எடுத்து கொடு.
ம் வா இந்தாங்க.
வா வா.
வெயில் நேரம் கொஞ்சம் அளவா குடிங்க, இனிப்பு வரும். காணுமே. அண்ணா வாங்க. அண்ணா வந்தால் தான் நான் தேய்ச்சி வாயில வைப்பேன். வாங்க அண்ணா. ஓகே, மாதிரி வந்துட்டு இன்றைக்கு கொஞ்சம் சரியான வெயிலாக கிடக்கு. மண் காணுமா மாமா? ஆ,
அது பேக்கு கூட வேணும். அது
மண் கொஞ்சம் கிடக்குது. இப்போ எடுப்போம் போலாம் கிடக்கு எனக்குண்டா. இஞ்சால ஃபுல்லாக பூசி ஆயிட்டாங்க. இல்லை நிலத்துக்கு தாங்க, நிலத்து தான் கணக்கை பிடிக்க போகிறேன். பிஸ்கெட், சாக்லேட் பப் அடுங்க இருங்க வரணும். ம்
சாப்பிடல கண்டிப்பாக.
ம் ம் நீ சாப்பிட மாட்டேன். சுகர் பேஷண்ட் தானே?
இல்லை இல்லை
இப்போ என்ன சொல்றோம்? இல்லை
சுகர் இல்லை. உரைப்பு சாப்பிடலாம் சாப்பிடணும். வயிற்றுக்கு
அப்படி மிளகாய் சாப்பாடு கொஞ்சம் பூவை பஞ்சு பண்ண போறாங்க.
அதுக்கு என்ன ஒரு பெப்சி சோடா எடுத்தால் போகும்.
ம் இருப்புமா?
கொஞ்சம் கூலாக இருக்கும்.
ம் இப்போ வந்துட்டு மரக்கறி வழியாக கொஞ்சம் சாப்பாடு போக கொஞ்சம் பஞ்சு தான் இருக்கும். அதை வந்து சோறு எடுத்தால் கொஞ்சம் பூ.
போகும். இப்போ மறக்கிற
ஓ
அப்படி இல்லையாண்டுனா கட் பண்ணி போட்டு கோயிலுக்கு போவோம். இப்போ வாழைப்பழம்
சரி, ஓகே. நாங்கள் வந்து டீயை குடிச்சு போட்டு அப்படியே நம்ம வேலையில் செய்ய வந்து நம்ம நிலங்கள் எடுக்கணும். அதையும் பார்ப்போம். காபியை வந்து கொஞ்சம் இதாக போடுறது வழியாக இருக்கும். திக்கா
காவி காணாம காவிட்டாங்க.
காணும்.
அச்சு வாட்டி ஒரு இல்லை காணும்.
ஓ
அஞ்சு பேர் அச்சு பெருசு இல்லை தூரம்.
ம் ம்
சோப்பையும் தந்தாங்க. சோப்பு அடிப்பாங்க இல்லை தூரம்.
ம் ஆ
நாங்கள் அடித்து விட்டோன்னு இப்போ சோப்பை அவங்க சோப்பையும் அடிப்பாங்க.
இவ்வளோ பெயின் அடிக்கல.
அடிப்போம்.
சிவத்த பெயின் அடிப்பாங்க தானே இவ்வளோ பெயின்.
ஆமாம்.
இது காயாக ரோஸ் கலர் தான் வந்துடும்.
ம் ம் ம்
இந்த பேர் அந்த கலர் வந்து நிற்கும். சிவப்பு அடிச்சா சிவப்பாயிடும்.
சரி, ஓகே. நாங்கள் வந்துட்டு இப்போ நிலமுக்கு காட்டுறோம். இப்போ வந்துட்டு இந்தியாவிலையுமே வந்துட்டு அத்தியாவசியம் இப்போ தான் வந்து பிளேன் எல்லாம் குடிச்சிட்டு வந்தோம் நாங்கள். இப்போ அத்தியாவசியம் காட்டி போட்டு அங்கால கைந்த நாயை சிரிச்சு பண்ணிக்கணும்.
எப்படி பண்ண அந்த போட்டி அம்மா
வாங்க அது இது எப்படி வேலை? ஆ சரி, ஓகே. நாங்கள் எதையுமே வந்துட்டு ஃபுல்லாக எல்லாம் பூசி போட்டு பார்ப்போம்.
இழுத்து இழுத்து கீழே வருவாங்க.
அப்படியே
நீ இப்படி அப்படி
அவ
இந்த விடுவாங்க.
இதில் என்ன இதில் புள்ளி வந்தேன்னா இந்த புள்ளி பாருங்க, புள்ளியில் போட்டு ஒன்று
ம் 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 சரி சரியா?
இதுக்கு இது சரி. இப்போ நிமித்து புடி கொஞ்சம் ரொம்ப சரி, நிமித்து புடி.
ஆ சரியா.
இதை மறக்கூடாது.
ஆமாம்.
புள்ளி போட்டுட்டேன்.
ஓகே, நாங்கள் அதை பூசி போட்டு காட்டுறோம். என்னென்னா இப்போதான் வந்துட்டு டீ ட்ரெயின்லாம் குடிச்சா இப்போ கொஞ்சம் வெயில ஆகணும் வெயிலாக இருக்கு. அம்மா சொன்னா என்னென்னா தேசிக்காய் கரைச்சி கொடுக்கணும். தேசிக்காய் வந்து வாங்கி கரைச்சினாங்க.
ம் அந்த
இப்போ அம்மாவை வந்து இங்கே வெங்காய பூவெல்லாம் பட்டி கொண்டு என்னதுக்காண்டி அம்மா வெட்டுறீங்க? சமையலுக்கு என்ன வறுக்காக்கு வெங்காய பூவில் கறியும் வைக்கலாம்.
ம்
இல்லை தோசை அதை எப்போ செய்ய போறீங்க?
தோசை. ஆ
கேஸ் முடிஞ்சு போனது.
எல்லாமே அடுப்புல உண்டு செய்வோம்.
சரி, ஓகே. இப்போ வந்து வெளியில அந்த காவி எல்லாமே வந்து வச்சு விட்டீங்கன்னா அப்படியே வந்து உங்களுக்கு கொண்டு போய் கொடுப்போமே நம்ம தேசிக்காய் தண்ணி.
இந்த யோகுக்கு அங்கிட்டு கொண்டு போவேன்.
இல்லை காணும் இருக்கு.
இல்ல காணாது. நீ அண்ணன் ரெண்டாம் தரம் கேட்க போ.
ஆ கேட்டால் கொடுப்போம். வா மாமா தான் வேணாம்.
இல்லை
உடம்ப
அண்ணாக்களா நீங்க கரெக்ட் என்ன கொண்டாட்டு உங்களுக்கு கொண்டு கொண்டாரு.
ம் இந்தா. ம்
அம்மா சொன்னா சரி பார்த்தீங்க, அம்மா தெரிஞ்சிருக்கு மாமாவுக்கு. இங்கே இந்தியாவில் பார்த்தா தெரியும். இங்கே காவி எல்லாமே வந்து வச்சு கொண்டிருக்கீங்க பாருங்க. இதுலேயுமே வந்து காவி ஊற்றிக்கிறாங்க. இங்கே காவி ஊற்றிக்கிறாங்க. அப்படியே வந்துட்டு அங்காலையுமே வந்து காவி நம்ம வந்து வைக்க போயினா சரி அவங்க வந்து வைக்கட்டாங்க. மாமா கொடுப்போம்பா வைகா நான் கொடுப்போம். பிறகு நாங்கள் இந்த வழி அதாவது வந்துட்டு இங்கே இந்த சாய் அதான் என்னன்னு சொல்றது மாமா, சிலோப்பு வந்துட்டு இழுத்து வந்துருக்காருவாங்க. என்ன வடிவா இருக்குன்னு இழுத்து போட்டால் அப்படியே சோப்பு கலர்ல கொடுக்க வேற லெவலில் இருக்கும். இதுதான் கயந்த நாம வந்துட்டாரா ஸ்லோப் பார்க்குறாரு.
என்ன வெயில் என்ன
ம்
ஆ
யாரு வைக்கிறேன்
வெயில் இல்லை என்ன
ம் அது என்ன சொல்கிறேன், ஏசிக்கு நிற்கிற மேற்கடா அந்த
ஆளு பழகி ஆளுக்கு என்னன்னு சொல்ற, மழை கணிக்கிறபடியே வெயில் கணிக்கலாம் பிடிக்கும் போல. என்ன
ம்
ம்
அந்த காவி எப்படி நல்லது?
ஓ நல்ல காவி ரெண்டா கூட்டி முதல்ல ஒரு அண்ணா சொன்னார் தானே நம்ம வேலையை செய்வாங்க.
நல்ல
நான் சொன்னேன் மாமா அந்த நாள் செய்ய சொல்கிறேன் தான் ஃபுல்லாக செஞ்சிடலாங்க.
ஆ சரி,
ஓ அந்த வேலையை பெரிய கடுப்பு சொல்லட்டுமா அவருக்கு?
அது என்ன சொல்லுவோம், இந்த இழுக்கிற அழுவையிலே உங்களுக்கு தெரியணும்.
ம் இப்போ வந்துட்டு மண் தான் வந்துட்டு முடிஞ்சு இப்போ மண்ணுமே வந்துட்டு எடுக்கணும்.
எப்படி சோப்பு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சோப்பு வச்சா நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
கருப்பு வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கு. அது கதவு கருப்பு, அது கருப்பு.
சுக்கணும்.
ஆ
நானே கருப்பு வந்து சைட்டுக்கு வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். வந்து நல்லா இருந்துக்கா.
என்ன சைடு?
இந்த இப்படி ஒரு சைட்டு வச்சு அப்புறம் இந்த சோப்பு அழுத்து விட
நடுவாளி.
என்ன கடை அதான்
கான் விழுந்துற ஒட்டி போயிடும் பேப்பர் ஒட்டி போயிடும்.
கருப்பு தான் நல்லா இருக்கு.
கருப்பும் சோப்பும் வைக்கும் அப்படியா? ஓய் கருப்பு அடி பாதம் கட்டையை காட்டுவோம்.
ரைட்.
பெயிண்ட் அளவு பெயிண்ட் பெயிண்ட்
பெயிண்டா? சரி, இதுவுமே வந்துட்டு நல்லபடியாக பூசட்டுன்னாங்க.
நான் அடிக்க போகிறேன்.
அப்படி வந்துட்டு பெயிண்ட் எல்லாம் நாளைக்கு அடிக்கிறானே. இப்போ மண்ணுக்கு வந்துட்டு நான் போக போகிறேன் சொல்கிறாக்காண்டி 15 வாட்டி சொல்கிறேன். நான் என்னென்ன 15 காணும் தானே?
ஓ ஓட்ட கூட காணுங்க.
சரி, இல்லை அதை விட்டு சொல்ல
இதே
அதை விட்டு அதுக்கு தேவைக்கு அடுக்கலாம்
அது மாதிரி
அது 15 காணுங்க.
20 வேணும்.
அது நான் கண்டு கட்டம்
இதுக்கும் இப்போ கொஞ்சம் காணாட்டி 18 எடுக்கட்டும்.
இது
20ஆ? சரி, இது வந்துட்டு அப்படி மண்ணு எடுக்கணும். இப்போ மண்ணு மரட்டு நாங்கள் எல்லாத்தையும் பூசி போட்டு காவி எல்லாமே காட்டுவோம் உங்களுக்கு. என்ன அம்மா பாருங்க மண் வர்றோடைய சட்டுறா. கரெக்டாக எப்படியே போடுங்க. பொட்டியை காட்டுங்க. ஓ எவ்வளோங்க அண்ணா? மண்ணும் போட்டாச்சு. எவ்வளோ? 4500. சரிங்க. அம்மா காவி கரைச்சி கொண்டிருக்கிறேன். 1 கிலோ சொல்லி இப்போ 2.5 கிலோ முடிஞ்சது காவி. மாமா கரைச்சி பண்ணிக்கிறேன்.
சரியா?
கொடு கொடு கொடு. தாங்க.
ஆ
அண்ணா அண்ணா இருக்கலாம்.
வேறு கூட முடியல காலம் வைக்கிறீங்க.
நல்லா தான் கிடக்க. யாரு கீழே வேற கொஞ்சம் எப்படி இருக்கும்?
நீங்கள் பிள்ளை போய் கரைச்சி வைக்கிறது
ம்
அது அதுதான் தானே.
என்னவா வெயில் அடிக்குதா? ஊத்துங்க.
ரெண்டு காயும் ஒவ்வொரு கலர்ல இருக்கும்.
அது அந்த காயா அப்படியே சேப்புக்கு வருமா?
பாருங்க,
ஆமாம், தன்னோட பட்டியாக்குறீங்க
கொஞ்சம் தண்ணி கொஞ்சம்
பட்டியாரா?
கட்டிக்கா கிடக்கு வழியா கிடக்கு.
வலி வலி எட்டு தண்ணி இருக்கும்.
மாமா அப்படிதான் வா கொஞ்சம். அங்கால இங்கே இருந்து அங்கே வந்துட்டு காவி அடிச்சாச்சு, இங்காலையும் அடிச்சாச்சு, இங்கால ஃபுல்லாக அடிச்சாச்சு. இப்போ ரெண்டு வேலை நடந்து கொண்டிருக்கு வீட்டை. ஒன்று பிளாட் உடைக்கிறது, ஒன்று மதில் வேலை. பிளாட் உடைஞ்சு கழுத்து உடைஞ்சி
மூன்று
என்ன கஷ்டம்னு தெரியும். அங்கே கல் எவ்வளோ மிச்சம் உண்டு.
இல்லை, அதெல்லாம் கூட இருக்கு.
ஓ, அவ்வளோ கல்லும் கிடந்தது நானா?
ஃப்ளாட் உடைச்சிருங்க.
ம் ம் அது ஃபுல்லாக மண்ணா மண் போட என்னதுக்காண்டி?
ஃப்ளாட்டில் ஹீட் வரக்கூடாது.
ஆ ஆ ரைட் ரைட்.
ஹீட் வராது ஃப்ளாட்டில்.
அப்போ நீங்களும் போட தான் போறீங்க மண்?
நாங்கள் குட்மன் போடுப்போம்.
ஆ ரைட்.
இந்த மண் போடும் போட்டுட்டு அதுக்கு மேலே கொங்குரிட் அதுக்கு மேலே அடுப்பு வச்சு கட்டு போயிடும்.
ம் ம் ம்
ஹீட்டு பெரும்பாலும் பிடிக்காது ஃப்ளாட்டில்.
கொங்கிரீட்டுக்கு சல்லி வேணுமில்லை?
சும்மா அவனுக்கு பொருள் கொஞ்சம் ரோட்டில் போய்
சரியா, நாங்கள் இந்த காவியில் இழுத்து போட்டு கடைசியில் உங்களுக்கு காட்டுறோமே. நான் எங்க கழிச்சு போய் டீ குடிக்க வந்து இந்த சாப் இல்லை இல்லை வச்சு இங்கே நீங்க அண்ணா நாரி சரியா நோவு போட என்ன நல்லா புடிஞ்ச குடி வந்து நாரி தான் சரியா நோவு போட.
அன்னைக்கு எனக்கு ஒன்று.
ம்
உங்களுக்கு
ம்
மந்திரி போட்டோம்.
ஏய், அடிச்சு நான் வெட்டி போட மண்டியே போடுவோம். நான் அங்கே கோயிலுக்கு எடுத்தேன்.
முட்டை அது என்ன தப்பி கிடம் இல்லையா?
வருத்தம் போயிட
இங்க கலந்து
இன்றைக்கு 6 மணிக்கு வந்தேன்னா நாளைக்கு 5 மணி.
வீட்டு பக்கம் வந்தார். இந்த நாயை அவிட்டு விட நான் பிள்ளைக்கு
அது நான் என்ன கண்ணு உள்ளே போகுது.
அது மற்றொன்று நிற்குது. ஒன்று கட்டிட்டு உள்ளுக்கு வச்சுக்கிறோம். அது அவுக்கிறது இடம் தான் விட்டுருக்கான்.
அண்ணா அண்ணா இனிமே கொஞ்ச நாளைக்கு விட்டான் பேலே.
ஒன்றாம் பெரிய கடிக்குது.
ம் கொஞ்ச நாளைக்கு விட்டான் பேலே. நம்ம மந்திய பக்கம் போவே தாங்க. நான் இங்கே இதெல்லாம் கிடக்கு. இதை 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 செய்ய போறீங்க? சரியாக நாங்கள் டீ தான் குடிச்சிட்டு பார்ப்போம்.
அதை யாரும் மினிக்கிறான் வைப்பாங்க.
என்ன அது அது ஃப்ளாட்டை வச்சு ஃப்ளாட்டு ஃப்ளைட் வச்சு என்ன?
tamil இல்லை.
சரி, சாப்பிட அப்புறம்.
எல்லாமே வந்து முடிஞ்சது. இங்கே பார்த்து தெரியும், அங்கே வீட்டுக்கு வந்துட்டு காவி எல்லாமே வந்து வச்சாச்சு. இங்கே பாருங்க, காவி எல்லாமே வந்து வச்சாச்சு. கதவுமே வந்துட்டு இப்போ தான் வடிவா கிடக்கு. என்ன நம்ம வந்துட்டு இப்போ திறந்து விட்டாங்க, கொஞ்சம் வடிவா இருக்கு.
ம்
வந்து வந்துட்டு ஃபுல்லாக வந்து வச்சாச்சு. அங்கால சின்ன கதவுக்கு மட்டும் தான் வந்துட்டு வைக்கல. அது நாளைக்கு அந்த வீட்டை அந்த என்ன தட்டு வைக்கல வைப்பேன்னு சொன்னாரு நம்ம. அந்த சின்ன கதவுமே வந்துட்டு பூசி போட்டு காவி இழுத்துட சரி என்ன பிறகு அடுத்து அதுக்கு பிறகு பெயிண்ட் அடிக்கலாமே என்ன.
ம்
சரி, உங்களுக்கு வந்துட்டு வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்துட்டு 2 நாளாக வந்துட்டு கொஞ்சம் கொண்டே சரியான வேலை ஆளுக்கு என்ன இப்போ நேதிக்கு தான் வந்துட்டு நோவுன்னு சொல்லி கொண்டு இருக்கிறாள்.
சரி இல்லையா?
உங்களுக்கு வந்துட்டு நீட்டாக வந்துட்டு வேலை எல்லாமே முடிஞ்சது. இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பட்டனை கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இது உள்ளுக்கையுமே வந்துட்டு வேலை நடந்து கொண்டா இருக்குது. அதுவுமே வந்துட்டு நாளைக்கு எல்லாம் வந்து பார்ப்பீங்க, அதையும் வந்துட்டு பாருங்க. ஓகே, இதோட வந்து நான் முடிச்சுக்கொள்ளுமே. என்ன எப்படி வடிவா கிடக்கு வீட்டை பார்க்க? இப்போ பெயிண்ட் வடிச்சுட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
வடிவானே.
என்ன உங்களுக்கு வந்து என்ன நல்லா இருக்கும்.
ம்.
ஓகே, இதோட வந்து நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.